வணக்கங்க, நான் பெங்களூர்லேருந்து கண்ணன் பேசுகிறேன். இந்த ஜாதகம் பாருங்கள். நான் இவர்கிட்ட ஜாதகத்தை பொது வெளியில் போட பர்மிஷன் வாங்கலை. அதனால் முழு ஜாதகம் தராமல் தேவையான விவரங்களை மட்டும் கொடுத்துருக்கேன். இவர் மகர லக்னம். இவருடைய லக்னாதிபதி சனி போய் துலாமில் நிற்கிது. அதாவது லக்னாதிபதி லக்னத்துக்கு 10ல் நிற்கிது. அப்போ இவருக்கு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். முன்னாடி கூட ஒரு ஜாதகம் போட்டிருப்பேன், லக்னத்துக்கு 10ல் சந்திரன் நிற்கிறது. அதே மாதிரி லக்னத்துக்கு 10ல் லக்னாதிபதி நின்னாலும் இவங்களுக்கு சொந்த தொழில் செய்யறதுக்கு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவருக்கு நடக்கிறது ராகு திசை. இந்த ராகு திசையில் இவர் சொந்த தொழில் செஞ்சார், பிரச்சனையாச்சு, நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். பாருங்கள், ராகு ஏறிய சாரம் கார்த்திகை. கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் இந்த 10ஆம் இடத்துக்கு பாதகாதிபதி, லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி. இது இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி ப்ளஸ் 10ஆம் இடத்துக்கு பாதகாதிபதி, இந்த ரெண்டுனுடைய நட்சத்திரத்தில் போய் ராகு நின்று திசை நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லை, 10ஆம் இடத்துக்கு அஷ்டமத்தில் போய் ராகு நிற்கிறாரு. இவர் சொந்த தொழில் செஞ்சு பிரச்சனையாகி எல்லாம் பிரச்சனைகளாகி கடனாகி இப்போ இருக்கார். இவர் இந்த ராகு திசையில் சொந்த தொழில் செய்யவே கூடாது, நீங்கள் பண்ணாதீங்க, இருக்கிறத என்ன செய்ய முடியுமோ செஞ்சு முடிச்சிட்டு தொழில் செய்ய விட்டு ஒதுங்கிக்கங்க அப்படின்னு சொல்லாச்சு. அவர் கடைசியாக இன்னொன்று கேட்குறாரு பாருங்கள். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல் நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நல்ல உதாரணம். ஐயா, இப்போ எனக்கு அஷ்டம சனி நடக்குது. ஏன்னா சந்திரன் சிம்மத்தில் இருக்கா, அஷ்டம சனி நடக்குதா? எனக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி முடிஞ்சு போனதுக்கப்புறம் எனக்கு நல்லா இருக்குமா, திரும்பி நான் தொழில் செய்யலாமான்னு கேட்குறாரு. ஏங்க, 10க்கு 8ல் நின்று ராகு நிற்கிது, 10ஆம் இடத்துக்கு பாதகாதி விசாரத்தில் நிற்கிது, லக்னத்துக்கு அஷ்டமாதி விசாரத்தில் ராகு நின்று நடத்துது. நீங்கள் தொழில் செய்யக்கூடாதுங்கன்னு சொன்னால் இவர் என்ன கேட்குறாரு, அஷ்டம சனி நடக்குது, முடிஞ்சோன்னே பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லியாச்சு, நீங்கள் எக்காரணம் கொண்டும் ராகுவனுடைய திசை முடியும் வரை சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லதுங்க, நன்றிங்க.